பிரபல சீரியல் நடிகை ஹரிப்ரியா சமீபத்தில் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி கொடுத்து இருக்கிறார். தன்னுடைய முகம் பொலிவாக இருப்பதற்கு என்ன செய்கிறேன் என்ற ரகசியத்தை உடைத்து இருக்கிறார் ஹரிப்ரியா. அவர் கூறியதாவது, வாரம் ஒரு முறை திட உணவுகளை எடுத்துக்கொள்ளாமல் வெறும் நீர் ஆகாரங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு இருந்தால் உடலில் உள்ள நச்சுக்கள் வெளியேறிவிடும். குறைந்தபட்சம் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை திட உணவுகளை எடுத்துக்கொள்ளாமல் பழரசங்கள், தண்ணீர் போன்றவற்றை எடுத்துக்கொண்டால் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய கெட்ட நச்சுக்கள் வெளியேறி உங்களுடைய உடலுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். உங்களுடைய உடலுக்கு புத்துணர்ச்சி கிடைத்துவிட்டாலே உங்களுடைய சருமம் பொலிவாக இருப்பதை நீங்களே உணர்வீர்கள். இதை நீங்கள் கடவுளின் பெயரை சொல்லி செய்தால் உங்களுடைய உடலுக்கு மட்டுமல்லாமல் மனதிற்கும் ஆரோக்கியமாக இருக்கும் என கூறியுள்ளார் ஹரிப்ரியா.